இந்த செய்தியை நான் கேள்விப்படும்போது இறைவா இவருக்கு இப்படியா வந்து மரணம் வரணும் அப்படின்னு வருத்தப்பட வைக்குது. தன்னோட குடும்பத்தை பார்க்க இந்தியா வந்தவருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு என்னை பரிதாபப்பட தாங்க வைக்குது. வெளிநாட்டில் வேலை செஞ்சு அங்கே சம்பாரித்து குடும்பத்தை காப்பாற்றிட்டு வரக்கூடிய பலரோட வாழ்க்கையில் இது மாதிரியான திடீர் சோகங்கள் நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. அப்படியான ஒரு சம்பவம் தான் சவுதி அரேபியாவிலேருந்து வெக்கேஷனுக்கு இந்தியாவுக்கு வந்து திரும்பி போன தெலுங்கானாவை சேர்ந்த வந்து ஸ்ரீ ராமுல்லா ஸ்ரீதர் அப்படிங்கிறவர் திடீர்னு விமான நிலையத்தை வந்து மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளாருங்க. சவுதியிலேருந்து இந்தியாவுக்கு வீடு திரும்பும்போது அவருக்கு வந்து ஏர்போர்ட்லேயே மாரடைப்பு ஏற்பட்டதாக வந்து சொல்லப்படுது. இவருக்கு பார்த்தீங்கன்னா மனைவி மற்றும் 2 பெண் குழந்தை இருக்காங்க. குழந்தைங்க மேலே அவ்வளோ ஒரு பாசமாக இருப்பார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் கடந்த சில வருஷமாக சவுதி அரேபியா தமாமில் வேலை பார்த்துட்டு வந்திருக்கிறதா சொல்லப்படுது. இவர் ட்ராவலில் இருக்கும்போதே திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு மயங்கி விழுந்துட்டார். இதனால் உடனே வந்து ஃப்ளைட்டை Mumbai airport இல் லேண்ட் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் வந்து இவருக்கு வந்து எல்லா ஃபஸ்ட் எய்டு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் அவர் இறந்துட்டதாக வந்து சொல்லிட்டாங்கங்க.
இவருக்கு நடந்த இந்த சம்பவம் எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு தாங்க தோண வைக்குது. வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய நம்மளை மாதிரி தொழிலாளர்கள் பார்த்திங்கன்னா பாதுகாப்பு மற்றும் உடல் நலன், உடல் ஆரோக்கியத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத உணர வைக்க முடியுது. ஏன்னா ஆரோக்கியத்தை விட பெரிய செல்வம் நமக்கு எதுவும் கிடையாதுங்க. படைச்ச இறைவன்கிட்ட நம்ம ஆரோக்கியத்தை அதிகமாக கேட்போம். ஏன்னா பிறப்பு இறப்பு நம்ம கண்ட்ரோல் இல்லை. உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம். வாழும் காலமெல்லாம் இறைவன் நம்ம அனைவரையும் ஆரோக்கியத்தோடு வாழச் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.